வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
ராகு கேது பெயர்ச்சி பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
அதான் மகரம் வரைக்கும் முடிச்சிட்டோம்.
நம்ம மேசத்துலேருந்து நம்ம மகரம் வரைக்கும் முடிச்சாச்சு.
முடிச்சிட்டேன்.
அடுத்து கும்பம் மீனம் இருக்குது.
கும்பம்
கும்பமும் கூட உங்களுக்கு சனியனுடைய ஆட்சி வீடு தான். மகரத்தோடு இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கும்பம் வந்து எப்போவுமே என்னென்னா ஒரு ரெண்டு விஷயத்துக்கு வாழ்க்கையில் கஷ்டமே இல்லாதவங்கன்னு சொல்லலாம். சாப்பாடு, ட்ரெஸ், இது ரெண்டும் வந்து அவங்களுக்கு ஸ்டாண்டர்டு, அதாவது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதற்காக மட்டும் அவங்க வாழ்க்கையில் சிரமப்பட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் வந்து இந்த லக்கணத்துக்கு இருக்குது, கும்பத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராகெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு யோகாதிபதி தான். ஏன்னா புதுமைகளை செய்யக்கூடியது, ஒரு புதுமையை விரும்பக்கூடியவங்க, புதுசாக ஏதாவது செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படிங்கும்போது இது ரெண்டும் அட்டாச் ஆகிடும், முரண்பாடு இல்லாமல் அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு வந்து இவங்களுக்கு வருது, அருகில் வருது, அப்போ லக்னத்தில் இருக்குது, ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஏதோ ஒரு புதுமைகளை செய்யக்கூடியவங்களாக, வித்தியாசமான தொழில் செய்யக்கூடியவங்களாக, வித்தியாசமான கல்வி உடையவங்களாக, வேலை உடையவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் வந்து ஒரு வெற்றிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரியான லக்னம் கும்பம். அப்படிங்கும்போது இப்போ கடகத்துக்கு எப்படி ஒரு பெரிய ப்ளஸ் உண்டோ அது மாதிரியாக அந்த கும்பத்துக்கும் ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது. என்னென்னா எதிரிகள் பூராவுமே இவங்களுக்கு பெருசாக நல்ல இடத்துல இருப்பாங்க. இப்போ குரு எதிரி இவங்களுக்கு, சூரியன் எதிரி, சந்திரன் எதிரி, செவ்வாய் எதிரி.
ம்
ஆனால் இந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சூரியன் ஏழாம் இடத்த அதிபதியாக வாழ்க்கை துணையை தரக்கூடிய இடமாக ஆகிடும். அது ஒரு ப்ளஸ்ஸாக போய்டும் உங்களுக்கு. வாழ்க்கை துணை சிறப்பாக அமையும் உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குரு பார்த்திங்கன்னா அவர் ஒரு எதிரி தான். ஆனால் ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கு அதிபதி ஆகிறார். குரு எதிரியாக இருந்தாலும் இவங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவராக குரு இருப்பார், செஞ்சு தான் ஆகணும்.
கட்டாயமாக செஞ்சுதான் ஆகணும் அப்படி ஆயிடுறாரு.
அதுக்கு நம்ம துரோணரையும் அர்ஜுனனையும் நம்ம எடுத்துக்கிட்டா தெரிஞ்சு போய்டும். ஏன்னா குருவினால் நன்மை அடைந்தவர், குருவை எதிர்த்து நின்றவர். அந்த சுச்சுவேஷன் வருது இல்லைங்களா? அது மாதிரியாக குருவை எதிர்த்து நிற்கக்கூடிய சுச்சுவேஷன் இந்த கும்பத்துக்கு ஏற்படும்.
ஆமாம்மா.
கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் ஏற்படும். அடுத்து செவ்வாய் பார்த்திங்கன்னா தைரியத்தை கொடுக்கக்கூடிய மூணாம் இடத்த அதிபதி, பத்தாம் இடத்து தொழிலுக்கான அதிபதி ஆயிடுறான், மூன்றாம் இடத்த அதிபதியாக ஆயிடுறான், தைரியத்தை தரக்கூடிய அதிபதியாகிறான். அப்படிங்கும்போது அடுத்து சந்திரன் பார்த்திங்கன்னா அவர் ஆறாம் இடத்த அதிபதி, நோய் ஸ்தானத்துக்கு அதிபதி. ஆனால் தற்காலிகமானது. மற்ற கிரகங்களும் ஒரு ஸ்டாண்டர்டாக கொடுத்துரும். ஆனால் சந்திரன் வந்து ஏற்படுறதுன்னா தற்காலிகமான நோய் சம்பந்தமாக தான் இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். பெரும்பாலும் வந்து மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகளை தான் கொடுக்கும். இப்போ நுரையீரல் சம்மந்தப்பட்டது, இதயம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான நோய்கள் தான் இவங்களுக்கு வரும் தவிர நிரந்தரமாக இருக்காது. இந்த கிளைமேட் மாறுது இல்லைங்களா, அப்போ எல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா தன்னுடைய காரியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காரணம் கும்பம் தான். வீட்டுக்குள்ளே என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இவங்களுடைய கல்வி தடைப்படாது. கல்வி தடைப்படுற மாதிரியான சுச்சுவேஷன் ஃபேமிலியில் இருக்குன்னா இவங்களுக்கு ஆதரவு கொடுத்து படிக்க வைக்கிறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. டீச்சர்ஸே சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் முடியல அப்படின்னாக்கா அவங்களே பணம் போட்டு கட்டி இவங்களை காலேஜிலலாம் சேர்க்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டாக அவங்க இருப்பாங்க. அதாவது வெற்றியை தேடித்தரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, தன்னுடைய குருவுக்கு ஒரு நல்ல பேரை தேடி தரக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இவங்க இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு லக்னத்துக்கு இந்த ராகு இதுவரை ரெண்டாம் இடத்துல இருந்தார். அதாவது மீனத்தில் இருந்தார். மீனத்திலேருந்து பயிற்சியாகி இப்போ லக்னத்துக்கு வந்திருக்கார். இது ஒரு ப்ளஸ். அதற்கு பிறகு நாலாம் இடத்துல இருந்த குரு இப்போ ஐந்தாம் இடத்துக்கு மாறி மிதுனத்துக்கு போயிருக்காரு. அது ஒரு ப்ளஸ்ஸு. லக்னாதிபதியே கும்பத்துலேருந்து மீனத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்காரு. அப்போ இந்த பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான இடத்துக்கு மாறி இருக்கு. கேதுவும் சரி, கேது ஆறுலேருந்து இந்த ஒரு எட்டாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு இவங்களுக்கு வந்திருக்கிறது. என்ன இந்த ராகு கேது பயிற்சி பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாம். அதாவது லக்னத்துக்கு அதாவது முந்தைய நினச்சிருப்பாங்க புதுமையாக ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னாங்க, அதெல்லாம் செயல்படுத்தக்கூடிய விதமாக இவங்களுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இடப்பெயர்ச்சி ஆகும். பிறந்த இடத்தை விட்டு இடம் மாறி வேறு நாட்டுக்கோ வேறு மாநிலத்துக்கோ இன்னொரு மொழி பேசக்கூடிய இடத்துக்கு செல்லக்கூடிய விதமாக இவங்களுடைய வாழ்வியல் மாறும். இப்போ ஒரு அரசாங்கத்துறையில் இருக்கிறாங்கன்னு சரி, இவங்களுக்கு இடமாற்றம் நிச்சயமாக நடக்கும். அந்த இடமாற்றம் ப்ரொமோஷனுடன் நடக்கும், பனிஷ்மெண்ட்டாக இருக்காது, ப்ரொமோஷனுடன் கூடியதாக இவங்களுக்கு அமையும். ஓகே, இது வந்து இவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பொறுத்த வரைக்கும், ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான இடத்துக்கு தான் போயிருக்காரு.
பொதுவாக வந்திருக்காங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை தரக்கூடிய இடத்துக்கு குரு போயிட்டார். அவர் குரு எப்பவுமே புத்திரக்காரகன்னே பேர் அவருக்கு. அவர் ஐந்தாம் இடத்துக்கு போயிருக்காரு அப்படின்னாக்கா உங்களுக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை செல்வம் ஏற்படுத்தக்கூடிய இடத்துக்கு வந்துட்டார்.
கல்வி சொல்லிட்டீங்க, தொழிலுன்னு சொல்லிட்டீங்க, குழந்தை பாக்கியம் சொல்லிட்டீங்க, திருமணம் திருமண காலத்தில்
ஆமாம் ஆமாம் ஆ இது திருமண காலம் இல்லை ஜி, இது புத்திரக்காரகன் தான் அங்கே இருக்காரே தவிர திருமண காலமாக இதை சொல்லிட முடியாது. ஆனால் இன்னொன்று சொல்லலாம், காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கும்பத்துக்கு பெரும்பாலும் தான் விரும்பியவரை மணக்கக்கூடியவங்களாக, விரும்பிய பெண்ணை மணக்கக்கூடியவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. உறவாக இருந்தாலும் சரி, அந்நியமாக இருந்தாலும் சரி. ஆகவே இந்த ராகு கேதுனுடைய பயிற்சி என்னன்னா, இப்போ கேது ஏழாம் இடத்துல இருக்கு இல்லைங்களா, அதனால் இது வந்து இது விரும்பிய பெண்ணையோ விரும்பிய ஆணையோ மணந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் திடீர் திருமணம், திட்டமிட்டு இல்லை, திடீர் ஏற்பாடுகளாக இருக்கும். உறவாக இருந்தாலும் சரி, அந்நியமாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு விரைவாக திருமணம் பண்ணக்கூடிய மாதிரியான சுச்சுவேஷன் வரும் உங்களுக்கு. ஓகே.
அவருடைய உடல்நிலை ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
ஆ உடல் ஆரோக்கியம் தான் நான் வந்து ஒரு லைட்டாக சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். ஏன்னா ஆறாம் இடங்கிறது உங்களுக்கு ஜலராசியில் அமையுது. உங்களுக்கு கடகம் வந்து ஆறாம் இடம் நோய் ஸ்தானம், எதிரிகள் சொல்லக்கூடியது. ரெண்டு விஷயங்களை சொல்லலாம். வலிமையான எதிரிகளை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க ஒன்று. அதே மாதிரி நோயும் சரி, நோய் ஏற்படுறது சின்னது தான், ஆனால் ரொம்ப முக்கியமான இடத்துல ஏற்படுது. இப்போ நுரையீரல் இதயங்கிறது இந்த உடலுடைய மிக மிக முக்கியமான பகுதி. அங்கே அவங்களுக்கு பிரச்சனை வருது. விஷயம் சின்னது தான், கோல்டு பிடிக்கிறதோ மூச்சு சம்மந்தமான பிரச்சனை வர்றதோ சின்னது தான். பிபிபி இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு நடக்கக்கூடிய இடம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இடமாக இருக்குது. அதுதான் அவங்களுக்கு தற்காலிகமானது. அப்போ என்னென்னா இந்த ஒரு கிளைமேட் மாறும்போது, காற்றுலேருந்து குளிர்ச்சிக்கு மாறும்போதோ, குளிர்ச்சியிலேருந்து வெப்பத்துக்கு மாறும்போதோ, இந்த மாதிரி ஒரு சீதோஷ நிலை மாறுகின்ற போது இவங்களுடைய ஹெல்த்து இந்த இப்போ வந்து நுரையீரல் சம்மந்தமாக, இதயம் சம்மந்தமாக, த்ரோட் சம்மந்தமாக அதான் ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க மெயினாக என்னன்னு கேட்டால் தேன் எடுத்துக்கிட்டே இருக்கணும். எந்த வகையிலையாவது டெய்லி ஒரு பத்து மில்லி தேன் எடுத்துக்கணும்.
மிளகு தூள்லாம் போட்டு
ஆ அது மாதிரி கூட ஜி அதுதான் ஒரு ரொம்ப அருமையான விஷயம் ஞாபகப்படுத்துறீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரமிடு கீழே அந்த இது வச்சுருக்காங்க இல்லைங்களா,
பிரமிடு. ஆமாம்,
பிரமிடு கீழே அந்த அது என்ன சொல் மம்மி வச்சுருக்காங்க இல்லைங்களா, மூவாயிரம் வருடத்துக்கு முன்னாடி தேன் வச்சுருக்கான்.
மம்மிஸ்.
எதுக்கு வச்சுருந்தான்னு தெரில. அந்த தேன் இன்னும் கெடாமல் இருக்குது.
அதான் கெட தேன் கெடாது தான் சொல்லுவாங்க.
தேன் கெடா அது மட்டும் இல்லை, அது சித்த மருத்துவத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா தேனுக்குள்ளே போட்ட பொருளும் கெடாதுன்னு இருக்காங்க.
ம்
தேனுக்குள்ளே என்ன பொருளை போடுறீங்களோ அதுவும் கிடையாது. அது ஏதோ ஒரு காம்பினேஷன் இருக்குது பாருங்களேன், ஆச்சரியமாக இருக்குது.
அது ஏதோ ஒரு பூச்சியினுடைய ஒரு எச்சை தான் அது. அந்த எச்சையோடு சலந்து அதை எடுத்து கலந்து தான் அது க உமிழ்நீராக விற்கிது.
எச்ச அந்த பூக்களுடைய ஆமாம் கொடுக்குது. அப்போ பாருங்கள், அது இருக்கிறது ஒரு வாரம் தான் இருக்குது அந்த தேனி. ஆனால் அது சேகரிக்கிறது மூவாயிரம் வருடமாக கூட இருக்கக்கூடிய அளவுக்கு அதனுடைய இது இருக்குன்னா அது என்ன மெட்டீரியல் அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியம் இல்லைங்களா? இப்போ அதை தான் அந்த தேன் சொன்னோன்னா அது ஞாபகம் வந்துருச்சு நமக்கு. அப்போ தேன் வந்து எடுத்துக்கலாம். வெப்பமான உடல் உடையவங்க எடுத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இப்போ சத்திரிய இலக்கணம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் பித்த உடம்புக்காரங்களாக இருப்பாங்க பெரும்பாலும். சத்திரிய இலக்கணங்கிறது உங்களுக்கு பித்த உடல் உடையவங்களாக இருப்பாங்க. சாத்வீக இலக்கணங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த சிலேத்ம உடல்னு சொல்கிறது. சிலேத்மனா குளிர்ச்சியான உடம்பு அல்லது காற்று ராசி, அந்த மூணு தான்.
ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க. ஒரு நோய் உங்களுக்கு வருதுன்னா மூணே மூணு காரணங்கள் தான். வாதத்தினால் அல்லது பித்தத்தினால் அல்லது சிலேத்மத்தினால், காற்றினால், நெருப்பினால், நீரினால். மூணுல தான் உங்களுக்கு நோய். எது மிகுதி ஆகுதோ, ஏன்னா நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, சாப்பிட்ற பொருளை எது எது போதுங்கிறதுலாம் தெரியுது, கணக்கு இல்லை இல்லையா, குளிர்ச்சியாகும் போகுது.
நம்ம தான் மொத்தத்தையும் கணக்கு இல்லாமல் வேறு தள்ளிடுறோம்.
இப்போ மற்ற உயிரினெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டது தான் சாப்பிடுறது தவிர மற்றது சா அது தொடுறதில்லை, அனாவசியமாக தொடுறதில்லை. ஆனால் நம்ம இன்னதுதான் இல்லை, வேக வைக்கிறோம், சூடு பண்ணுறோம், குளிர்ச்சி பண்ணுறோம், அது பண்ணுறோம், ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்றோம் இப்படிங்கிறது இங்கே உள்ள என்ன ஆகுன்னா அது ஒரே லெவலில் இருக்கணும். அங்கே வந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்னால் அதில் தான் இருக்கணும். அது அதுக்கு மேலே போச்சுனாலும் நோய், கீழே குறைஞ்சாலும் நோய். இதை நம்ம வைத்தியத்தில் வந்து சித்த வைத்தியத்தில் உங்களுக்கு இந்த வாதம், பித்தம், சிலேத்மம் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. அதில் எது மிகுதியாக இருக்கோ ஒன்று அதை குறைக்கிறது அல்லது மூணையும் ஈக்குவல் பண்ணுறது, இதுதான் மெடிசன். சூடாக கொண்டு வரத்துக்கு என்ன வழி? சூடு கம்மியாயிடுச்சா அதை கொண்டு வரத்துக்கு என்ன வழி? ரொம்ப தண்ணீர் அதிகமாக போயிடுச்சா அல்ல தண்ணி குறைஞ்சி போச்சா தண்ணியை கொண்டு வரதுக்கு என்ன வழி? இதுதான் வந்து சித்த வைத்தியத்தில் இருக்கிறது. அது மாதிரியாக இந்த கும்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு குளிர்ச்சி உடம்புன்னு வந்து பொதுவாக சொல்லக்கூடியது. ஆகையினால தான் அந்த ஒரு கிளைமேட் மாறும்போதெல்லாம் அவங்களுக்கு இந்த ஹெல்த் பாதிப்பை கொடுக்கிறது. இதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழின்னு அவங்க யோசிச்சாங்கன்னா போதும். ஏன்னா நம்ம சொல்ல, ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து இந்த ஞாபகமே இருக்காது, இந்த கிளைமேட் மா மாறுறதுனால தான் வருது அப்படின்னு சில பேர்த்துக்கு ஞாபகம் இருக்காது. நீங்கள் இதை வந்து ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கிளைமேட் மாறுது அப்படிங்கும்போது
அவங்க சீதோஷ்ண நிலை சம்மந்தப்பட்ட வியாதிகள் தான் அவங்களுக்கு வரும்.
ஆமாம் அதுதான் வரும். அது மா அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஹெல்த்தை எப்படி பாதுகாக்க பண்ணிக்கலாம். சரி ஜி, வேறு என்ன கேட்கணும் ஜி?
அவங்களுக்கு வீடு வாய்ப்பு, வாகன வாய்ப்பு
ரெண்டு விதமான நபர்கள் ஜி கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, ஒன்று ரொம்ப லக்ஸுரியாக வாழ்வாங்க, எல்லாத்தையும் வாங்குவாங்க, கலைகள் சம்பந்தமான பொருள்கள், வாகனங்கள்லாம் ரொம்ப லக்ஸுரியான வாகனங்கள், இப்படி இப்படி ஒரு சார் இருப்பாங்க. இன்னொரு சார் எப்படி பண்ணால் படு கஞ்சனாக இருப்பாங்க, ட்ரெஸ்ஸு கூட அவங்க வாங்க மாட்டாங்க, அவங்களுக்கு பதிலாக யாராவது அப்பா அம்மா தான் எடுத்து கொடுக்கணும். அப்புறம் மனைவி வந்தாங்கன்னா மனைவி எடுத்து கொடுக்கணும். சரி இப்படி தான், அல்லது கணவர் எடுத்து கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. லேடிஸ் வந்தாங்கன்னா இப்படி இப்படி இரண்டு விதமான நிலையில் இருக்கக்கூடியவங்க கும்பலக்கணம். ஒன்று ரொம்ப ஆடம்பரமான லைஃப், ஆடம்பரமாக எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க, அல்லது ரொம்ப கஞ்சனாக இருப்பாங்க. இந்த ரெண்டு நிலையில் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இப்போ இந்த ராகு பயிற்சியாக வந்திருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் இல்லாமல் திடீர்னு புதுசாக செய்கிற மாதிரியாக விஷயங்களை அவங்க செய்வாங்க. ஒரு நல்ல லக்ஸுரியாக இருந்தவங்க திடீர்னு கஞ்சனாக மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு, கஞ்சனாக இருந்தவங்க திடீர்னு ஆடம்பரமான செலவுகளை செய்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு உண்டு,
ஸோ அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமத்தை செய்யக்கூடிய விதமாக அவங்களுடைய லைஃப்பில் இந்த ஒன்றரை வருஷம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமானது தான் அப்படி இருப்பாங்க. அதனால் வாகனம் வாங்கலாம், வீடு கட்டலாம், ரெண்டுமே பண்ணலாம்.
அவங்களுக்கு அமையும்.
ஆமாம், கண்டிப்பாக அமையும். வேறு என்ன?
அவங்களுக்கு என்ன சார் ஆலோசனை?
ஓராண்டு காலம், ரெண்டரை வருஷம் இப்படி சொல்லலாம். மூன்று பேர், ஏன்னா சனி வந்து ரெண்டரை வருஷம் இருக்கு இல்லைங்களா, ராகு ஒன்றரை வருஷம், குரு ஒரு வருஷம். அப்படிங்கும்போது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் மிகச்சிறப்புன்னு சொல்லலாம் அவங்களுக்கு பயிற்சி ஆகிருக்கிறதுல. அப்போ இதில் வந்து நேரம் நல்லா இருக்கிறனால நீங்கள் வீடு வாகனங்கள் சேர்க்கை ஏற்படுத்திக்கிறதும் இதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு எளிதாக கிடைக்கும். அதை பயன்படுத்திங்க. ஏன்னா பயன்படுத்த மாட்டீங்கிறது தான் இங்கே இருக்கிறது. யாராவது பிடிச்சி தள்ளணும். எதிரி வந்து வா சண்டைக்குன்னு சொன்னால் தான் இவங்க சண்டைக்கு போகிற ஆளே தவிர இவங்களா எடுத்துகிட்டு போய் நான் சண்டைக்கு வைக்கிறேன் யாரா இருக்கீன்னு கேட்குற ஆள் இல்லை. ஆகையினால உங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸுங்கிறது இதுதான். இந்த நேரத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க.
பயன்படுத்திக்கணும்.
சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா படிப்பில் கவனம் செலுத்துங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலையில் ரொம்ப நல்லா கவனமாக செலுத்தி பண்ணுங்கள், உயர்வுகள் உடனடியாக கிடைக்கும். அதே மாதிரி தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்க இந்த தொழில் செய்கிறது மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. பின்னாடி வர்றதுக்கான ஒரு சேவிங் வச்சுங்க, நல்ல மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் கையாளுங்க. அல்ல நல்ல மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவங்கள தக்க வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது. இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய. ஏன்னா நல்ல நேரத்தில் நம்ம அட்வைஸ் பண்ணுறோம், மோசமாகலாம் ஒன்றும் இல்லை. அவங்களுடைய வயது வித்தியாசத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் ஏஜ்ட் ஆனவங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்குங்க.
எவ்வளோ அவங்களுக்கு தேவைப்படுது தான்.
அது ஹெல்த்து தானே முக்கியமானது. அதனால் அந்த ஹெல்த்தை பார்த்துங்க. மற்றவங்களுக்கு ஒன்றும் அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எச்சரிக்கைப்படுத்தக்கூடிய அளவுக்கு இல்லை.
ஓகே
எல்லா கேட்டகரியில் இருக்கவங்களுக்கும் இது பெஸ்ட்டான பேருன்னு சொல்லலாம். ஓகே ஜி, வேறு என்ன ஜி?
சார், ஒரு சின்ன கேள்வி, கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருந்தாலும் அது கேட்டு தான் ஆகணும்.
ம் ம்
எனக்கு ரொம்ப நாளாக அது கூட தெரியணும். இப்போது ஒரு கல்யாணம் பண்ணும்போது எல்லா பொருத்தத்தையும் பார்த்து தான் நம்ம கல்யாணம் பண்ணுறோம்.
ஆ ஆமாம்.
ரெண்டு பேரும் மணமகன் மணமகள் ரெண்டு பேரும் அப்பா அம்மாவும் ஒன்றா சேர்ந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணும்போது பசங்க நல்லா இருக்கணும் தான் நம்ம பண்ணி வைக்கிறோம்.
ம்
இருந்து இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத நிகழ்வுகள், உடனடியான விவாகரத்து, இல்லை சில தவறான முடிவுகள் ஏன் இந்த மாதிரி நடக்குது?
முடிவுகள் எடுக்கிறது. ஓகே
இது இவ்வளோ பெரிய ஆளுங்க, இப்போ ஒரு சாதாரண ஆள் கூட இப்போ நல்லா ஒரு வெள்ளாக தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்க, எல்லாம் நல்லாவே கல்யாணம் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே.
அந்த பொருத்தம் பார்க்குறாங்களா? அப்போவே இது தெரியாதா?
இல்லை இல்லை ஜி, இது வந்து ஜோதிடர்களுடைய தவறோ அந்த சம்பந்தப்பட்ட மணமக்களுடைய தவறோ கிடையாது, பெற்றோர்கள் செய்கிற தவறு தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன். ஏன்னா நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜாதகம் பொருத்தம் நீங்கள் கொண்டு வரீங்கன்னா நம்ம ஒரு ஒரு பொருத்தம் பார்க்குறோம். பொருத்தம் பார்க்குறது இந்த பத்து பொருத்தம் கிடையாது. அந்த ஜாதகனுடைய கேட்டகரி என்ன, சம்பார்த்தனை உடையவரா சம்பார்த்தனை இல்லாதவரா, ஒரு பெண்ணுடன் வந்து வாழ்நாள் முழுக்க அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அப்போ நம்ம ஜோதிடராகிய நமக்கு என்ன கடமை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு நபருமே நல்லா சந்தோஷமாக வாழணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் பார்ப்பேன். இந்த ரெண்டு பேருக்கும் சந்தோஷமாக வாழணும், இது குழந்தை குட்டியோடு வாழணும், இதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு இன்னும் வேறையாக இருக்குது. இவங்க என்ன ஒரு வசதி வாய்ப்புகளுடன் இருக்காங்கனோ அதை விட அதிகமான வசதி வாய்ப்புகளுடைய பையனை தான் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, அல்லது பெண்ணை தான் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
அப்போ இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொருத்தம் இருக்குன்னு ஒரு ஜாதகங்கள் நம்ம கொடுக்கும்போது நம்ம நம்ம லைஃப் லாங் ஃபுல்லாக நாங்கள் யோசிப்போம். ஜோதிடம்னா நமக்கு அந்த கடமை இருக்குது. நீங்கள் ஒரு பத்து வருஷம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னாலும் நாங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கிறத நான் எதிர்பார்ப்பேன். நம்ம வாங்குகிற தட்சணைக்காக வந்து நம்ம அவங்களுக்கு சாதகமாக சொல்கிறதெல்லாம் கிடையாது. நான் ஏன்னா இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நான் ரொம்ப முக்கியத்துவம் எடுத்துக்குவேன். ஏன்னா ரெண்டு பேருடைய வாழ்க்கை பிரச்சனை. இப்போ நான் உங்களுக்கு தனிப்பட்ட நபருக்கு ஜாதகம் சொல்கிறேன்னா அது வேறு. அதனால் இந்த பொருத்தம் பார்க்கும்போது இருக்குன்னா இந்த பெற்றோர்கள் செய்கிற தவறு இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக மாறிடும். பெருந்தன்மையாக பையன் நல்லா இருக்கணுங்கிற நினைப்போடு இருக்கிறவங்க, பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைப்போடு இருக்கிறவங்க கேட்டகரி வேறு. நம்ம சொல்லக்கூடிய ஜோதிடர் சொல்லக்கூடிய கருத்துக்களை எடுத்துக்குவோம். இந்த பெண்ணுக்கு இப்படிப்பட்ட பையன்தான் வரனாக வருவாங்க, இந்த காலகட்டத்தில் இப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்க இதை ஏற்றுக்கணும். ஏற்றுக்க மாட்டாங்க. பிரச்சனையே உங்களுக்கு அதுதான். அப்போது ஒரு ஐம்பது சதவீதமான நபர்கள் ஜோதிடர் சொல்கிற கருத்துப்படி ஏற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிற கேட்டகரியில் இருக்கவங்க இருக்காங்க. பாக்கி ஒரு ஐம்பது பேரை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க, நம்ம ஒரு இந்த வரன் வேண்டாம்னு நம்ம சொன்னோம்னா அது நல்ல வெல் செட்டில்டாக இருக்குது, பையன் நல்ல லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறான், இந்த வரனை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, வேறு ஜோதிடர்கிட்ட போவாங்க. அவர் பிரமாதமாக நல்லா இருக்குது பண்ணலான்னு சொல்லுவார். அவர் என்ன அந்த பத்து பொருத்தத்தை மட்டும் பார்ப்பார். பின்னாடி நடக்க போகிறது நான் என்ன ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணுங்கன்னா ஆயுள் பலம் இருக்கான்னு பார்க்கணும். பெண்ணுக்கோ ஆணுக்கோ ஆயுள் பலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாவது குழந்தை பாக்கியம் இருக்கான்னு பார்க்கணும். மூணாவது சந்தோஷமான வாழ்க்கையா. இந்த மூன்று விஷயங்கள் பார்த்ததுக்கு பிறகு தான் அந்த பத்து பொருத்தத்துக்கே நான் போவேன். அப்போ நம்ம பார்க்கக்கூடியவங்க ஒருத்தர் கூட தோத்துறக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறது, வாழ்க்கையில் தோத்துறக்கூடாது, அவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து பொருத்தம் இருக்குது, ஆயுள் பலம் இல்லைன்னா அந்த அது என்ன பிரயோஜனம்? ஒரு நாற்பது வயசு வரைக்கும் ஒருத்தருக்கு ஆயுள் நல்லா இருக்குது, நாற்பதுக்கு மேலே சொல்ல முடியாதுங்கிற ஒரு நிலை இருக்குது அப்படின்னா ஜோதிடராகிய நாங்கள் நிராகரிக்கிறோம். நீங்கள் இங்கே வெல் செட்டில்டுன்னு எதிர்பார்த்தாங்கன்னா நாற்பது வயதில் பிரச்சனை வந்துடும். அப்போ நாற்பது வயதுக்கு மேலே ஒரு குழந்தைகளை வைத்துக்கிட்டு ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண்ணோ வந்து வாழ்க்கையை நடத்துறங்கிறது சிக்கலான விஷயமாக மாறிடும். அப்போது இந்த ஜோதிடர்கள் சொல்கிறத முதல்ல ஒரு பெற்றோர்கள் வந்து ரெண்டு சைட்லேயும் உள்ளவங்க கேட்கணும். அந்த பையனுக்கு என்ன யோகம் இருக்குது, எப்படியாப்பட்ட வாழ்க்கை பையனுக்கு அமையும், எப்படியாப்பட்ட வரன் தான் இந்த பையனுக்கு வரும், அதே மாதிரி பெண்ணுக்கு. இதை வந்து ஜோதிடர் சொல்லும்போது நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. உங்களுடைய விருப்பங்களையும் உங்களுடைய ஆசைகளையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் இவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது கம்பல் பண்ணாதீங்க.
கம்பல் பண்ணாதீங்க. அந்த மாதிரி
இப்போ அவங்களாம் ஒரு பெண்ணை பார்க்குறாங்க, அவங்களா ஒரு பையனை பார்க்குறாங்க, ஜாதகத்தை பாருங்கள், அது நல்லா இருக்குன்னா பண்ணி வைங்க. இவ்வளோ. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற கலாச்சாரம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படிக்க வைக்கிறீங்க, குழந்தைகளை படிக்க வைக்கிறீங்க, ஆணோ பெண்ணோ படிக்க வைக்கிறீங்க, அவங்க சமுதாயத்தில் எல்லா கேட்டகரிலையும் பார்க்குறாங்க. தனக்கு உரிய பெண் இப்படி இருந்தால் பெற்றாருன்னு அவங்களா ஒரு டிசைட் பண்ணுறாங்க, இல்லை ஒரு ஆணையோ டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா கூப்பிட்டு உட்கார வச்சு உங்களுடைய கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி அது ஒத்து வருமா ஒத்து வராதா அப்படிங்கிறத புரிய வைங்க, புரிஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் புரிஞ்சுக்குவாங்க.
ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியம். இது நான் ரொம்ப இடத்துல பேசணும்னு நினச்சேன் நான். இன்றைக்கி நல்ல வேளை நீங்கள் கேட்டீங்க. சில இதெல்லாம் ஒரு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து ஜாதகத்துக்கு மேலே ஒரு நபருக்கு நான் பொருத்தம் பார்த்தேன்னா அதுக்கு மேலே எனக்கு ஒரு சலிப்பு வந்துடும். ஏன்னா நம்ம நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னதெல்லாம் அவங்க நிராகரிச்சுட்டு வர்றாங்க. அப்படி நிராகரிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு
அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஸ்டேட்டஸ் லெவல் தான் பார்க்க நினைக்கிறேன்.
அதுதான் பார்க்குறாங்க. அவங்க என்ன இப்போ போய் பார்த்துங்க வீடெல்லாம் சரியில்லைங்க அப்படின்ட்டு சில பேர் வருவாங்க.
ம்
அங்கே போனேன், அங்கே எல்லாம் வீட்டில் நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க.
இருந்தால் என்ன,
இது இதுதான். அதாவது என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி இருக்கிற பொசிஷனை மட்டும் பார்க்குறீங்க, நாளைக்கு அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம். இன்றைக்கி கோடீஸ்வரனாக இருக்கும், நாளைக்கு பிச்சைக்காரன் ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அவன் ஜாதகத்தில் இருந்துன்னா எங்களுக்கு அதுதான் தோணும், இது பின்னாடி வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. ஆனால் உங்களுக்கு அது தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பொருத்தம் பார்த்துட்டு ரொம்ப ஆராய்ச்சி பண்ண முடியாமல் போகுது. ஏன்னா நான் ரொம்ப முக்கியத்துவம் எடுத்துகிட்டு பார்ப்பேன். அதனால் இந்த ஒரு மூணு விஷயங்களை முக்கியமாக எடுத்துக்குவேன். எடுத்துக்கிட்டு நான் பார்ப்பேன், ஆயுள் நல்லா இருக்கா, குழந்தை பாக்கியம் இருக்கா, மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கா, போதும். அதுக்கு மேலே நான் ஆராய்ச்சியே பண்ண மாட்டேன். பொருத்தம் இருக்குது, நீங்கள் பண்ணுங்கன்றேன். அப்புறம் அங்கிட்டு போவாங்க, அங்கிட்டு போய் அது அதும்பாங்க, அப்புறம் திரும்பி வருவாங்க. ஒரு பத்து ஜாதகத்துக்கு மேலே நான் ரொம்ப ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறதில்ல. ஏன்னா விதி தீர்மானிக்குது, நம்ம தீர்மானிக்கலை அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஜோதிடர்களுக்கு பெரிய சங்கடம், நான் மட்டும் இல்லை, இந்த மாதிரியாக பொருத்தம் பார்க்குற அத்தனை ஜோதிடருக்கும் இருக்கிற சிக்கல் இதுதான். நம்ம சொல்லக்கூடிய உண்மையை அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிற நிலையில் இருக்கிறாங்கன்னா வாழ்க்கை இந்த மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து ஜோதிடர்களும் நம்ம சும்மா சொல்லக்கூடாது, அவர்களும் நிறைய பேர் தவறு செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. நூற்றுக்கு எழுபது பேர் வரும் பத்து பொருத்தத்தை மட்டும் பார்த்து முடிவெடுக்கக்கூடிய ஜோதிடர்களும் இருக்காங்க. ஜோதிடத்தில் கொஞ்சம் அனுபவம் பெற்றவங்க தான் இந்த மாதிரியாக யோசிக்கிறாங்க. அப்போ ஜோதிடர்களும் ஒரு தவறுகள் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது நீங்கள் விரும்புகிறீங்க இந்த வரன் அமைஞ்சால் நல்லாயிருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா
இவ்வளோ தேடிட்டீங்க, இவ்வளோ தேடினதுக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ அப்படின்னு அந்த நேரத்தை சமாளிக்கிற வேலையை செய்யக்கூடிய ஜோதிடரும் இருக்காங்க. அதில் இந்த பேர்ராசிங்கிறது இதை விட பெரிய கொடுமை.
ஆ அது ரொம்ப கொடுமை சார். அது பேர் ராசி பார்க்க ரெண்டு பேரை தந்து வச்சுட்டு பக்கத்தில் இது எப்படி அது புரியுது?
ஆமாம் ஆமாம் தனசேர
கட்டம் பார்த்தே சரி வர மாட்டேங்குது.
எவ்வளோ சிக்கல் இருக்குன்னா, தனசேருங்கிற பூரா ஒரே மாதிரியா வாழ்க்கை இருக்குது.
ஆ ஆ
ஒவ்வொரு தனசேரும் வேறு தானே.
இவ எத்தனை பேர் ஜாதகம் பார்த்து பேர் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கெல்லாம் ஜாதகம் பார்த்தே பேர் வைக்கல. நீ எதை எதை வச்சு எனக்கு பேர் ராசி பார்ப்பீங்க?
எங்கள் வீ எங்கள் வீட்டில் யாருக்குமே கிடையாது, ஒம்பது பேர்த்துக்கும் கிடையாது.
கடுமையாக
எங்கள் அப்பா பெரியப்பா ஜோதிடர் தான் இருந்தாங்க. ஆனால் ஒருத்தர் கூட எங்கள் வீட்டில் பேர் வந்து நட்சத்திரப்படியான பேரே கிடையாது.
கிடையாது.
ஆமாம், எல்லாம் சாமி பேர் எங்கள் அப்பா.
என்ன தோணுதோ பேசிட்டார்.
ஆமாம், அப்போது இங்கே இப்போ இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு நட்சத்திரப்படி தான் பேர் இருக்கணும். தமிழ்நாட்டை தாண்டினா எங்கேயும் கிடையாது.
தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இவ்வளோ இது நடக்குது உங்களுக்கு. இந்த நட்சத்திரப்படி பேர் வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இங்கே தான் இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டை கடந்து போனீங்கன்னா பேருக்கும் நட்சத்திரத்துக்கும் சம்மந்தம் இருக்காது. தொண்ணூறு சதவீதம், பத்து சதவீதம் தான். நீங்கள் இங்கேயே நீங்கள் கல்யாணம் நம்ம இங்கே இந்த முகூர்த்தம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம பகல்லையே கல்யாணம் பண்ணி பழக்கமாகி போச்சு நமக்கு. இதை தாண்டிங்கன்னா ஆந்திராவில் நைட்டில் தான் திருமணம். என்றைக்கு வேணாலும் நீங்கள் திருமணம் பண்ணலாம். நைட்டு எந்த தோஷமும் கிடையாது. திருப்பதியில நைட்டு ஒன்றரை மணிக்கெல்லாம் திருமணம் நடந்து பார்த்துருக்கேன் நான்.
இல்லை, நிம்மதியான வேலை, லீவ் போட வேண்டிய வேலை இல்லை.
ஆமாம், கிடையாது. கோயிலில் நடக்குது. நைட்டு தான் பெரும்பாலான திருமணம் இரவில் நடக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. நம்ம சொல்லணும்னு பார்த்திங்கன்னா நிறைய விஷயம். ஆனாலும் இப்போ நம்ம அந்த சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப சங்கடப்பட்டனால தான் வாய்ச்சனால தான் இதை சொல்கிறேன் நான்.
மனசளவு ரொம்ப பாதிச்சிச்சு.
எதிர்பார்ப்புகளை பெற்றோர்கள் முதல்ல குறைச்சிக்கங்க. சாப்பாடு போடுவானா, துணிமணி எடுத்து கொடுப்பானா, குடியிருக்கிற வீடு கட்டி கொடுப்பானா, அது போதும். அதுதான் வாழ்க்கை.
குழந்தைங்க குட்டிக்கு இப்போ வாரிசு இருக்கா, அவ்வளோதான், அது போதும்.
ஆமாம், இருக்க அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து என்னென்னா, அவன் இருக்குதா நீங்கள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொடுங்க. பத்து தலைமுறைக்கான சொத்து எதுக்கு உங்களுக்கு? இந்த தலைமுறை வாழ்றது தானே வேலை. அது போதுன்னா அது இருக்குன்னா அதை ஏன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு நிறைய சொல்லலாம். ஆனால் இங்கே மனிதர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனி ஆள், அவரவர்கள் விருப்பம் அவரவர்கள் செயல்கள் அப்படி இருக்கனால இந்த விதிகள் நடக்கின்ற போது, விதியினுடைய பலன் நடக்கும்போது அது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இருக்கும்போது நமக்கு ரொம்ப சங்கடத்தை தரக்கூடியதாக இருக்குது. இது ஏதோ ஒரு இதில் சொல்லணும்னு நினச்சேன் நான், இப்போ நம்ம சொல்லியாச்சு. இதையே இந்த கும்ப லக்கணத்துக்கான அட்வைஸாக எடுத்துக்கலாம், அல்லது கருத்துக்களை நம்ம எடுத்துக்கலாம்.